புலம்பெயர்ந்தவர்கள் இனிமே அமெரிக்காவிலேயே இருக்க முடியாதா, உடனடியா வெளியேறணுமா அப்படின்ற ஒரு நிலை தான் தற்போது அமெரிக்காவில் நிலவிக்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியே அமெரிக்க நீதிமன்றமும் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள் எல்லாமே கனடாவுக்கு போயிடலாமா, இல்ல ஆஸ்திரேலியாவுக்கு போயிடலாமா, மற்ற எந்த நாடுகளுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில இறங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த புலம்பெயர்ந்தவர்கள் ஒரு கடுமையான ஒரு சவால்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் வந்து நிறைய தகவல்கள்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது அமெரிக்காவில் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா 2025 இந்த ஜனவரிக்கு அப்புறமா வந்து அவரு ஆட்சி தொடங்கி பல்வேறு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி யாருடைய ஆட்சி அப்படின்னு பார்க்கும்போது பைடனோட ஆட்சி தான். பைடனுடைய ஆட்சி அப்படின்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க குடியேற்றத்திற்கு ஆதரவாகவும் புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஆதரவாகவும் அவங்களுக்காக நிறைய சட்டத்திட்டங்களையும் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இந்த விசாவா இருக்கட்டும், இமிகிரேஷனா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் வந்து ஏற்படாம இருந்தது. ஆனா ஒரு சில கட்டுப்பாடுகளும் இருந்தது. ஸோ அந்த மாதிரி புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஒரு சலுகை கொடுக்கிற விதமாகவும் அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்கிற விதமாகவும் இருந்த ஒரு சட்டத்தை தான் இப்போ நீதிமன்றம் அதிரடியா ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சட்டத்தை வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து அதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாம், இல்ல முழுசாவே அந்த சட்டத்தை ரத்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்காங்க. முதல்ல அது என்ன சட்டம் அப்படின்னு பார்க்கும்போது மனிதாபிமான தற்காலிக குடியேற்ற சட்டம் அப்படின்றதுதான் அந்த ஒரு சட்டமாகவும் இருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்குள்ள மனிதாபிமான அடிப்படையில ஒரு ரொம்ப ஸ்ட்ரகிள்ல இருக்காங்க, அவங்க வந்து உள்ள விடலாம், இல்லை ஏதாவது சர்ச்சையில இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்கள வந்து மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களை புலம்பெயர்ந்தவர்களா வந்து அந்த நாட்டுக்குள்ள அனுமதிக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு குடியேற்ற நிலையும் வந்து கிடையாது. அப்போதைக்கு ஒரு தற்காலிக குடியேற்ற நிலை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அனுமதிக்கிறாங்க. 2 ஆண்டுகள் வரலுமே அவங்கள தங்க வைக்கிறதுக்கான ஒரு சட்டமாகவும் அந்த ஒரு சட்டம் அப்படின்றதும் இருக்கு. ஸோ இதனால நிறைய புலம்பெயர்ந்தவர்கள் வந்து அமெரிக்காவுக்குள்ள நுழைஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த புலம்பெயர்ந்தவர்கள் அங்க இருக்கவும் அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்வாதாரத்தை தொடங்குறதுக்காகவும் ஒரு வாய்ப்பாகவும் இந்த மனிதாபிமான அடிப்படையிலான அனுமதி சட்டம், குடியேற்ற அனுமதி சட்டம் அப்படின்றதும் வந்து இருந்தது. ஸோ இந்த ஒரு திட்டத்தை தான் வந்து நீதிமன்றம் வந்து இதை வந்து ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியில ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த ஒரு திட்டத்தை வந்து இதுக்கு முன்பாகவே வந்து அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் இதை வந்து ஸ்டாப் பண்ண போறோம், மேலும் புலம்பெயர்ந்தவர்கள் எல்லாமே வெளியே அனுப்ப போறோம், ஸோ சட்டவிரோதமா யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாமே உடனடியாக வெளியே போகணும் அப்படின்னு அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது இந்த விதங்கள்ல இருக்கக்கூடியவங்களா தான் இருக்கும் அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நிறைய திட்டங்கள் அடிப்படையில நிறைய வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமா, அதாவது எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாம, எந்த ஒரு ப்ராப்பரான இதுவும் இல்லாம உள்ள வந்தவங்களை தான் வந்து சட்ட விரோதமா குடியேறி இருக்காங்க அப்படின்றதையும் வந்து ட்ரம்ப் அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களை தான் தொடர்ந்து வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு கருத்தையுமே வந்து ட்ரம்ப் அவர்கள் முன் வச்சுட்டு இருந்தாரு. இந்த ஒரு திட்டத்தை நீதிமன்றம் ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அமெரிக்க அரசாங்கம் வந்து இதை அப்படியே வந்து நீங்க ரத்து பண்ணலாம், இல்லை நீங்க அதுல சேஞ்சஸ் பண்ணலாலும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷனையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமா வந்து ட்ரம்ப் அரசாங்கம் என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னும் இங்க பார்க்க முடியுது. ஆனா ஒரு விஷயம் கன்ஃபார்மா தெரியுது, என்ன அப்படின்னா அங்க புலம்பெயர்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இனிமே அங்க தங்கறதுக்கான ஒரு உரிமை கிடையாது. அவங்க எப்பனாலும் நாடு கடத்தப்படலாம், உடனடியா நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் எழுந்திருக்கு. இந்த திட்டத்தின் மூலியமா பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களும் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க இப்போ அவங்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க எந்த ஒரு வேலை செய்யறதுக்காகவும் உணவுக்காகவும் அடுத்த கட்ட வாழ்வாதாரமே வந்து இங்க கேள்விக்குறியாகிருக்கு அப்படின்ற ஒரு கவலையில இருக்காங்க. ஸோ இதனால அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள் வந்து அடுத்து கனடாவுக்கு போயிடலாமா, இல்ல வேற ஏதாவது நாடுகள் வந்து நம்ம போய் தஞ்சம் அடையலாமா, எந்த நாடு நமக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்றதையும் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு வாக்குவாதத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா நாடுகளும் அவங்களுடைய குடியேற்ற சட்டங்களை வந்து ரொம்ப ரொம்ப கடுமையாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்த புலம்பெயர்ந்தவர்கள் வந்து எந்த நாடுகள் வந்து சரியா இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. கனடாவா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்களுடைய குடியேற்ற சட்டங்களை ரொம்ப ரொம்ப மாத்தி அதுக்கான நெறிமுறைகளை வகுத்துட்டு இருக்கிறது இன்னும் பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு.